எல்லோருக்கும் நமஸ்காரம். மெய்வழி வேதம் ஓதும் பாடசாலை பாவூர் சத்திரம். இந்த சபையானது மதுரை மெய்வழி வேதம் ஓதும் பாடசாலை சார்பாக நமது பாவூர் சத்திரம் நகரிலே சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த இனிய நிகழ்வுக்கு மதுரையிலிருந்து மெய்வழி சங்கர்ராஜன் அண்ணா பொறுப்பாளர் அவர்களும், மெய்வழி சாலை காவியன் அண்ணா அவர்களும், மெய்வழி முத்து முகமது அண்ணா அவர்களும், மெய்வழி சாலையம்பதியிலிருந்து சாலை மாணிக்கம் அண்ணா அவர்களும், மெய்வழி சாலை மாணிக்கம் அண்ணா அவர்களும், சாலை ஐயப்பன் அண்ணா அவர்களும் முத்தி பேரை ஆற்ற வந்துள்ளார்கள். மேலும் நமது ஊர் பகுதியில் உள்ள அனைவரும் சார்பாக அனைவரையும் வரவேற்கிறோம். நமஸ்காரம்.